அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்பதிவில் பல்லவ மன்னர்களைப் பற்றி tamil வரலாற்றில் பரவலாக அறியப்படாத சில தகவல்களை பார்ப்போம். தமிழர் மண்ணின் வரலாறு வீரம், கலை, அறிவியல் மற்றும் வளர்ச்சியால் நிரம்பிய அதிசயமாகத் திகழ்கிறது. காலத்தை கடந்து நிலைக்கும் நாகரீகமும் உலகைக் கவர்ந்த சிற்பங்களும் இந்த பெருமைமிக்க பூமியின் அடையாளங்களாக விளங்குகின்றன. நாம் சோழர்களின் பெருமை, பாண்டியர்களின் வீரவாண்மை மற்றும் சேரர்களின் ஆட்சித் திறமை பற்றி பலவற்றை கேட்டிருக்கிறோம். ஆனால் பல்லவர்கள் சிறந்த கலைஞர்கள், அனுபவசாலியான கட்டிடக் கலைஞர்கள் மற்றும் திறமையான அரசியல்வாதிகள். அவர்கள் திறன்கள் மற்றும் சிறப்புகள் எவ்வளவு நம் மனதில் பதிந்துள்ளன. பல்லவர்களின் சிறப்பும் பெருமையும் அவர்களின் ஆட்சியில் உருவான மகாபலிபுரத்தில் நாம் காணலாம். முதலாம் நரசிம்மவர்மன் அவர்கள் இந்நகரத்தை ஆக்கமாக கட்டிய பல்லவர்களின் சிறந்த மன்னருள் ஒருவர். கல், சிற்பம், கோபுரங்கள் என ஒவ்வொரு கட்டிடத்தையும் உயிரோட்டமாக படைத்தார். ஆனால் இந்த கலைச் சிறப்பை நாம் பெரும்பாலும் மறந்துவிட்டோம். ஒரு நாள் இளம் ஆதித்ய சோழன் மகாபலிபுரத்தை பார்ப்பதற்காக வந்தார். அவர் பெரிய பாறைகளில் செதுக்கிய அழகிய சிற்பங்கள், அருவிகள், கோபுரங்களைக் கண்டபோது அவர் அதிர்ச்சியடைந்தார். உடனே தன் தந்தை மன்னர் விஜயாலயனிடம் கேட்டார், இந்த அழகான கட்டிடங்களை யார் உருவாக்கினர்? விஜயாலயர் சிரித்துக்கொண்டு பதிலளித்தார், பல்லவர்கள். இவர்கள் கல்லில் கனவுகளை செதுக்கும் கலைஞர்கள் என்று கூறினார். அந்த ஒரு பதில் ஆதித்ய சோழனின் மனதில் பல்லவர்களின் கலை நுணுக்கத்தின் மீது ஆழ்ந்த ஆர்வத்தை உருவாக்கியது. பின்னாளில் சோழர்கள் தங்கள் நிலத்திலும் கலைத்துறையிலும் புதிய உயரங்களை எட்ட பல்லவர்களின் கலைச் செழிப்பை அடிப்படையாகக் கொண்டு சோழர்கள் புதிய கோவில்கள் மற்றும் சிற்பங்களை உருவாக்கினர். இன்று இந்த அற்புதமான சிற்பங்களும் கட்டிடங்களும் பல்லவர்களின் நுட்பத்திறன் மற்றும் கலைச் செழிப்பின் மறைந்த ஆதாரச் சான்றுகளாக நம்மிடம் நிற்கின்றன. இந்த கதை பல்லவர்களின் ஆட்சியும் கலைத்திறனும் இன்று நாம் முழுமையாக அறியாத ஒரு மதிப்புக்குரிய வரலாற்று பொக்கிஷமாக விளங்குகிறது. அந்த காலத்தில் சோழர்கள் பல்லவர்களின் கலை மற்றும் கட்டிட பாரம்பரியத்திலிருந்து மிகுந்த ஊக்கம் பெற்றனர். இன்றும் பல்லவர்களின் ஒவ்வொரு படைப்பிலும் மறைந்திருக்கும் எண்ணற்ற வலிமையும் உயரங்களையும் நாம் உணர்ந்து அதன் பெருமையை மதிக்க வேண்டும். இது போன்ற மேலும் அறியப்படாத கதைகளை தெரிந்து கொள்ள லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.